தோழர் நாறும்பூநாதன் அவர்கள் கம்யூனிஸ்ட் கட்சியிலே இருந்து செயல்பட்டது அப்படிங்கிறது ஒரு விஷயம். எழுத்தாளர், பல்வேறு இளம் எழுத்தாளர்களுக்கு ஊக்கமளித்து அவர்களை வளர்க்கின்ற பணியை நிறைய செய்திருக்கிறார். அதுபோல் கஷ்டப்படக்கூடிய பல்வேறு பள்ளி மாணவர்கள் மாணவிகளுக்கு உதவி செய்வது அது மாதிரியான விஷயங்களிலும் செயல்பட்டிருக்கிறார். tirunelveli யை பொறுத்தவரை இலக்கிய வட்டத்திலே நாறும்பூநாதன் இல்லாத ஒரு நிகழ்ச்சியை காண முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நபர் tirunelveli யினுடைய அடையாளங்களில் ஒன்றாக இருந்தவர். அப்படி மனம் வீசிக்கொண்டிருந்த அந்த பூ ஒன்று உதிர்ந்து விட்டது என்பது மிகவும் வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். அவருடைய இந்த மரணம் எதிர்பார்க்காத திடீர் மரணம். இதுதான் வாழ்க்கையிலே ஒரு நபர் எப்படி வாழ வேண்டும் என்பதை பற்றி நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம், எழுதி கொண்டிருக்கிறோம், எல்லாம் செய்தாலும் கூட அவருடைய இறுதி நிகழ்ச்சியில்தான் அவர் எப்படி இருந்தார் என்கின்ற விஷயம் தெரியும். அந்த அளவுக்கு அவர் வாழ்ந்திருக்கிறார் என்பது தெரிய வருகிறது. ஆழ்ந்த இரங்கல்கள். மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் கட்சியின் சார்பாக செவ்வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். ரமேஷ், CPIML மாநிலக்குழு உறுப்பினர்.